வீட்டுக்குள் நுழையும் போது பார்க்க வேண்டிய பொருட்கள். வீட்டில் செல்வ வளம் நிறைந்திருக்க வேண்டும் எனில் முதலில் அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருள் இருக்க வேண்டும். மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்க வேண்டுமானால் நாம் நம் வீட்டில் ஒரு சில விதிமுறைகளை எப்போதும் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். இதற்கு நம் முன்னோர்களாலும் சாஸ்திரங்களாலும் பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக வீடு எப்பொழுதும் செல்வ வளத்துடன் இருக்க வீட்டில் எப்பொழுதும் நுழையும் போது சில பொருட்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன பொருள் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் வீட்டுக்குள் நுழையும் போது சில மங்களகரமான பொருட்களை பார்ப்பது நல்லது என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. இது வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் நிலைத்திருக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. இது பெரும்பாலும் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அதில் பலருக்கும் மங்கள பொருட்கள் என்றால் எவையெல்லாம் மங்கள பொருட்கள் என்று, அதில் குறிப்பாக எது இருக்க வேண்டும் என்று சந்தேகம் இருக்கும். அதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். வீட்டில் நுழையும் பொழுது முதலாவதாக தெய்வ படங்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பெல்லாம் வாசலில் கஜலட்சுமி தாயார் படம், விநாயகர் படம் என ஏதேனும் ஒன்றை நிலைவாசலில் செதுக்கி வைத்திருப்பார்கள். இப்போது பெரும்பாலும் அப்படி வைப்பதில்லை. ஆனால் வீட்டில் நுழையும் போதே விநாயகர் படம் அல்லது சிலை, லட்சுமி தேவியின் படம் அல்லது சிலை, குத்துவிளக்கு இந்த படங்களை பார்க்கும் பொழுது செல்வ வளம் நம்மை தேடி வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வீட்டுக்குள் நுழைந்த பிறகு கோவில் கோபுரம், மயில், யானை, நீரூற்று, சூரிய உதயம் போன்ற படங்கள் எல்லாம் மாட்டியிருப்பது நல்ல பலனை தரும். அது மட்டுமின்றி வீட்டுக்குள் நுழையும் போதே நல்ல நறுமணமிக்க பொருட்கள் இருப்பது போல பார்த்து கொள்ள வேண்டும். வீட்டுக்குள் நுழையும் போதே முகம் சுளிப்பது போல இருந்தால் நிச்சயம் அந்த வீட்டுக்குள் மகாலட்சுமி தாயார் வாசம் இருக்காது. அதேபோல் இசை வாத்தியங்களை வரவேற்பறையில் வைக்கலாம். இது மிக சிறப்பான பலனை தரும். அது எந்த மாதிரியான இசைக்கருவிகளாக வேண்டுமானாலும் இருக்கலாம். வரவேற்பறையில் மெல்லியதாக ஏதேனும் ஒரு இசை எப்பொழுதும் ஒலிப்பது போல் இருக்கலாம் அல்லது மந்திரங்களை ஒலிக்க விடலாம். இது வீட்டிற்கு வற்றாத செல்வ வளத்தை கொடுக்கும். வரவேற்பறையில் எப்போதும் ஒரு தேங்காயை வைத்திருப்பது வீட்டிற்கு பணவரவை தேடித்தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அனைத்து சுபகாரியங்களுக்கும் முதன்மையாக இருக்கக்கூடிய இந்த தேங்காய் நம் வீட்டு வரவேற்பறையில் எப்போதும் இருக்க வேண்டும். அந்த தேங்காயை நாம் பிறகு சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். எதையும் செய்ய முடியாதவர்கள் இதை மட்டுமாவது தவறாமல் கடைபிடிக்க முயற்சி செய்யுங்கள். உருளியில் மலர்களை போட்டு வைப்பது மிகவும் விசேஷமானது. இது மட்டுமின்றி வாசப்படியில் போடும் கால் மிதியடிகளை எப்போதும் சுத்தமாகவும் வாடை இல்லாமலும் இருக்க வேண்டும். சில வீடுகளில் கிழிந்து போன, பார்க்கவே சகிக்காத நிலையில் வைத்திருப்பார்கள். இதை ஒரு காலமும் செய்யக்கூடாது. துளசி செடியை நிலைவாசலில் வைப்பது வீட்டிலுள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. நிலைவாசலில் விளக்கை ஏற்றுவது செல்வத்தையும் செழிப்பையும் ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. நல்ல முறையில் உழைப்பதுடன் நல்ல எண்ணங்களுடன் வீட்டையும் நல்ல முறையில் பாதுகாத்துக் கொள்வதன் மூலம் லட்சுமி கடாட்சம் வீட்டில் நிறைந்திருக்கும். இதனுடன் பணவரவானது உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளை இவை உருவாக்கி தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வீட்டில் நுழையும் போது தவிர்க்க வேண்டியவை. வீட்டின் நுழைவாசலில் இறந்தவர்களின் படங்கள் அல்லது அசுத்தமான பொருட்களை வைக்கக்கூடாது. நிலைவாசலில் விரிசல் அல்லது உடைசல் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நுழைவாசலில் எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய பொருட்களை வைக்கக்கூடாது.